Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் Episode நம்பர் 9. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். ஏய், கூடவே அதை தோத்தின்னு வருதான்னு கொஞ்சம் எட்டி பாருடி. இருங்க லேடி, பார்க்குறேன். இல்லை, அவங்க வரல. என்னாச்சு லேடி அவங்களுக்கு? நீங்கள் ஏன் திடீர்னு இப்படி கத்துனீங்க? எல்லாம் இதால தான். என் கையை பாரு, ஆயில் பட்ட உடனே இது ஃபேட் ஆயிடுச்சு. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் தான் ட்ரை பண்ணுறாங்க. நான் போய் மாஸ்டரை பார்க்கணும். ஆனால் இங்கேருந்து நீங்கள் வெளியில் போக முடியாதே. என்ன பார்க்குறீங்க? முடியாது முடியாது, ப்ளீஸ், இந்த ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் எனக்காக. என்ன மாதிரி நீ இந்த ரூமில் இருப்பியா? ஆ, பின்னாடியே அந்த லேடியோட பணிப்பெண் வாட்ச் பண்ணிட்டு இருப்பா. ஆனால் ஹீரோயின் வெளியில் போனது அவளுக்கு தெரியாது. ஹீரோயின் பணிப்பெண் வேஷத்தில் ஆண்களோட பாத்ரூம் பக்கம் வந்திருப்பா. இதெல்லாம் கலிகாலம். என்ன பாரு, ஆம்பளை பாத்ரூம்ல பொம்பளை நிற்கிறா. ஐயோ, இதான் இப்படி வித்தியாசமாக பார்த்துட்டு போகிறானுங்களா? தோ இருக்கே, இது மொக்கோட போட்டுட்டு போய் நம்ம மாஸ்டர் கண்டுபிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஆம்பளையோட ட்ரெஸ் போத்திக்கிட்டு உள்ளே வருவாங்க. அப்போ ஒவ்வொருத்தர் முகத்தையும் குறு குறுன்னு பார்த்துட்டு, இவன் இல்லை, என்னோட அம்மாவோட மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னே எனக்கு தெரியல, எதேதோ பண்றாங்க. சரி, நீ போய் கொஞ்சம் ஒயின் எடுத்துட்டு வா, எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒயின் தேவைப்படுது. சரிங்க மாஸ்டர். இவங்க இப்படி பார்த்துட்டு வர்றது செகண்ட் மாஸ்டர் நோட் பண்ணிடுவாரு. இவ இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கா, அதுவும் ஆண்களோட பாத்ரூம்ல. அப்போ ஒரு குடிகார குடிமகன் மேல நம்ம ஹீரோயினி மோதிடுவாங்க. ஆய், நான் யார் தெரியுமா, என் மேல மோத குச்சிக்கியா நீ, என்ன மன்னிச்சிருங்க வண்ணா அப்படின்னு அடிக்க வரும்போது டக்குன்னு செகண்ட் மாஸ்டர் கையை பிடிச்சிப்பாரு. ஏண்டா குடிகார தற்குறி நாயே, நீ குடிச்சிட்டு மோதிட்டு அவன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? நீ தான் மன்னிப்பு கேட்கணும். ஏதா நான் மன்னிப்பு கேட்கணுமா? இர்றா, என் ஆளுங்களை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிறோன்னே. நீ வா. நீ மட்டும் வரலனா அவன் என்னை அடிச்சிருப்பான். சரி, நீ இங்கே என்ன பண்ணுற, அதுவும் ஆண்களோட பாத்ரூமில்? அது வந்து லேடிஸ் பாத்ரூமில் விட இங்கே ஒயின் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் ஒயின் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். ஓ, ஒயின் வாங்க. சரி இந்தா குடி. நாம் ரெண்டு பேர் மட்டும் குடிச்சா எப்படி, உங்கள் அண்ணனையும் கூட சேர்த்துக்கலாமே. அவனா புத்தர் மாதிரி அங்கே யோகா பண்ணிட்டு இருக்கான் பாரு. ஓ, அங்கே போகணுமே. ஓ, எனக்கு ரொம்ப தூக்க தூக்கமாக வருது, நீ கண்டினியூ பண்ண, நான் அப்புறம் வரேன். இரு, நானும் வரேன். இல்லை இல்லை, நான் போய்க்கிறேன், பாய், நீ என்ஜாய் பண்ணு. அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு? இவன் ஒருத்தன். யோ முழிச்சிக்கியா? ஆ, ஏய் என்னடி கோலம் இது? உன்ன ஆம்பளைங்களோட பாத்ரூம்ல யார் உன்னை வர சொன்னா? யோ நிறுத்தியா, என் கையை பாரு, இது ஃபேட் ஆயிடுச்சு. உங்க ஆத்தாக்கறி சும்மானே இருக்க மாட்றா. இது ஒரு ப்ராப்ளத்தை சொல்லாம தான் இங்கே வந்தேன். மாஸ்டர், நீ இங்கே என்ன பண்ற? அது இப்போ முக்கியம் கிடையாது. நான் சொல்ற பொருட்களை சீக்கிரம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துரு. சரி, அந்த பொருள் வர வரைக்கும் வெயிட் பண்ண உடனே நைட்டே வந்துடும். வா, எங்கே போகிறோம்? முதல்ல அதை கழட்டுறியா? இங்கே யாரும் இல்லை. ஓ சாரி சாரி. இப்போ நம்ம எங்கே தான் போகிறோம்? ஏதாவது சொல்லு. மாஸ்டர், ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, இதெல்லாம் தேவையா? அதெல்லாம் தேவைதான். இதை இங்கே கொடு. நீ போய் வெளியில காவலுக்கு நில்லு, யாரும் உள்ளே வரக்கூடாது. சரி, இவ கூட்டு சேர்ந்ததுலேருந்து இவர் சரியே இல்லை. உக்காரு. என்ன பண்ண போற? டேட்டு போட போகிறேன். இது ஆயிலால் கூட அழிக்க முடியாது.
ஏதோ ஊசியை வச்சு குத்த போறியா? ஆமாம். ஐயோ இது ரொம்ப வலிக்குமே. நமக்கு வேற வழியே இல்லை, அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா இதான் பெர்மனன்ட் சொல்யூஷன். ஒரு நிமிஷம். என்ன இந்த மாதிரி டேட்டு போட்டவங்களாம் செத்து போயிருக்காங்கன்னு என் ஃப்ரெண்டு சொல்லியிருக்காங்க. அப்படியே ஒரு வழியாக நான் செத்து போயிட்டேன்னா நீ அடுத்த பிறவியில் என்னை திட்டக்கூடாது, என்னை எந்த கஷ்டம் படுத்தக்கூடாது, எனக்கு நிறைய ஃபுட்டெல்லாம் வாங்கி தரணும், நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடு. என்ன வளர்ற? இது ஜஸ்ட் ஒரு டேட்டு. டேட்டுவாக இருந்தால் என்ன? அதுக்கப்புறம் உன் ஆத்தாக்காரிக்கு என் விஷயம் தெரிஞ்சா அவளே என்னை கொன்னு போடுவா, அப்புறம் என்ன? சரி, நான் சத்தியம் பண்ணுறேன், நான் அந்த மாதிரி எதுவும் செய்ய மாட்டேன், புரிஞ்சுதா? ம் காட்டு. ஒரு நிமிஷம். இப்போ என்ன? நான் சாகல்னாலும் நீ இப்போ சொன்னதெல்லாம் கடைப்பிடிப்பல்ல? ஆ ம் என்ன முழிக்கிற, கடைப்பிடிக்க மாட்டியா? சரி கடைப்பிடிக்கிறேன், ப்ராமிஸ் பண்ணுறேன். நீ உயிரோடு இருந்தாலும் நான் நல்லபடியாக நடந்துப்பேன். சரி சரி அப்படின்னா போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி பையனை டைவர்ட் பண்ணுன்றதுக்காக உனக்கு என்ன கலர் பிடிக்கும், என்ன ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ஹீரோ கொஷின் கேட்பாரு. எனக்கு ஓடுறது, தாவது, பறக்கிறது எல்லாம் பிடிக்கும். அதில் குறிப்பிட்டு கறினா உசுறு. அதில் எந்த கறி? சிக்கனு, ஃப்ரானு. உள்ளதான் தூங்கிட்டு இருக்காங்க லேடி. தூங்கிட்டாளா? 7 மணிக்கு அப்படி என்ன தூக்கம்? வான் ஆண்டி வந்திருக்கேன், கதவை திறம்மா. ஐயோ ஆண்டி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் தூங்கிட்டு இருக்கேன். என்னது, என்ன குரல் இப்படி கேவலமாக இருக்கு? தொண்டை கட்டியிருக்கேன் ஆண்டி. கதவை திறங்க. வான், உன் தொண்டைக்கு என்னம்மா ஆச்சு? ஆண்டி பார்க்க வந்திருக்கல்ல, எழுந்திரி. ஆ ஐயோ. அந்த இடத்துல பனிப்பெண் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும். நீயா? அவ எங்க? நீங்க என்ன பண்ற? அவங்க கொஞ்சம் வெளியில போயிருக்காங்க, நடந்துட்டு வரேன்னு. அதான். நீங்க ரெண்டு பேரும் கூட்டு கலவாணியா? ஆள்மாறாட்டமா பண்றீங்க? ஆள்மாறாட்டம். உங்களை வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோவமா கிளம்புவாங்க. ஒரு பக்கம் டேட்டு முடிஞ்சிரும். நீ இன்னமும் என் கையை பிடிச்சிட்டே இருக்க. டேட்டு முடிஞ்சுது. ஆ உன்னோட கை. சாரி. அப்புறம் நீ சொன்ன விஷயத்தெல்லாம் மறக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். கொடுத்த ப்ராமிஸை காப்பாத்துவல்ல? ஆ. இவ எங்கே தான் போயிருப்பா? ஐயோ இந்த கூட்டம் எதுக்கு இங்கே வருது? லேடி, இந்த ஒட்டரை குச்சியோட மொழியே சரியே இல்லை. ஆமா லேடி, எப்போ பார்த்தாலும் மாஸ்டர் கூட ஒட்டுண்ணி மாரி ஒட்டிகிட்டே இருப்பான். இவன் எதுக்கு இங்கே நிற்கிறான்? வா என்னன்னு கேட்போம். ஓ மாஸ்டர் எங்கப்பா? நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க? மாஸ்டர் குளிச்சிட்டு இருக்காரு, உள்ளே யாரும் போகக்கூடாது, நான் காவலாளி. எது? ஓ மாஸ்டர் இங்கே குளிச்சிட்டு இருக்காரா? ஆமா. இதுக்குள்ள குளிச்சிட்டு இருக்காரா? ஆமா. இது யாரோட பாத்ரூம் தெரியுமா? லேடிஸ் பாத்ரூம்லையா உங்க மாஸ்டர் குளிச்சிட்டு இருக்கிறாரு? லேடிஸா? பேரை படிக்கலையா? தற்குறியா நீ? நவல்றா அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டு உள்ள போவாங்க. ஐயோ மாஸ்டர் அப்படின்னு சொல்லி குரல் கொடுக்க உடனே இவங்க குரல் கேட்டுடுவோம். நம்ம ஹீரோ எந்த கோலத்தில் இருப்பாருன்னா ஹீரோயினை கட்டி பிடிச்சிட்டு இருப்பாரு. இதை பார்த்த உடனே ஐயோ நான் தெரிய தருவாவில் வந்துட்டேன், நான் எதையும் பார்க்கல, நான் எதையும் பார்க்கல, அச்சோ நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க. டேய் கடங்காரா, உள்ளே போகும்போது இப்படிப்பட்ட விஷயம் நடக்குதுன்னு என்கிட்ட சொல்கிறது இல்லை. என்ன விஷயம் நடக்குது? என்னத்தை பார்த்தீங்க? உள்ளே போகும்போது இப்படி ஒரு விஷயம் அங்கே நடக்குதுன்னு என்கிட்ட சொல்லி தடுத்து நிறுத்தக்கூடாது. லூசு பையில, ஒரு புள்ள பெத்தவளை எதெல்லாம் பார்க்க வைக்கிற ஒன்னே. சரி சரி அதெல்லாம் போகட்டும், இங்கே நீ காவலுக்கு நில்லு, யாரும் உள்ளே போகக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரிஞ்சுதா? சே சே, இதெல்லாம் பார்த்துட்டோமே, வாங்கடி போகலாம். இல்லை என்ன நடந்துட்டு இருக்குது மாஸ்டர்? அவங்க போயிட்டாங்க, எழுந்திரி. ஆனால் லேடிக்கு ஹீரோயினி தான் அந்த இடத்துல இருந்ததுன்னு தெரியாது. ஹீரோயினி எழுந்திருக்கும் போது ஹீரோட பார்வை எங்கே போகுதுன்னு பாருங்க. அச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி வெக்கப்படுவாங்க. ஐ மீன் ஷை ஆவாங்க. நான் முதல்ல ரூமுக்கு போகிறேன், அதுக்கப்புறம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அந்த இடத்துல இருந்து எழுந்திருப்பாரு. ஹீரோயினி அவ்வளோ ஒன்றும் ஃபேட்டாக இல்லை, ஆனாலும் உக்காந்துருப்பாங்க. சாச்சா, அவளை தேடி தேடி நான் ரொம்ப டயர்டாயிட்டேன், என்னால் இங்கே இதுக்கு மேலே சுத்த முடியாது. இங்கே பாரு, நீ போய் மறுபடியும் அவன் ரூமுக்கு வந்துட்டாளா என்னன்னு செக் பண்ணு. அப்படியே வந்துட்டா ஏதாவது தப்பாக இருந்தால் எனக்கு தகவல் கொடு. அப்படியே வெறுங்கையை வீசிட்டு போகாதீங்க, மெடிசனை கொண்டு போய் பர்த் மார்க்கை செக் பண்ணிட்டு வாங்க. சரிங்க லேடி. இந்த நேரத்தில் நீங்கள் செகண்ட் லேடி தான் அந்த மெடிசன் எல்லாம் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, இதை போட்டால் சீக்கிரமே உடம்பு ரெக்கவர் ஆயிருமா? ஓ, நாங்கள் உள்ளே வரலாமா? சரி வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளேயும் கூப்பிட்டுருவாங்க. இது ஃப்ராக்ரன்ஸ் மெடிசன், இது போய் பெட்டில் வைக்கணும், போய் வைப்போ அப்படின்னு சொல்லி கண்ணை காட்டி அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் இந்த மெடிசனை எப்படி கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன் உனக்கு. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டே அவங்க கையை வேணுமே கீழே போடுவாங்க. அதில் பர்த் மார்க்கு இருக்கும். இது அழியவே இல்லை. வேலை முடிஞ்சுதா? அவங்க கையில் இருக்கு இருக்கா? சரி சரி, நாங்கள் வந்த வேலை முடிஞ்சுது, நீங்கள் பத்திரமா கதவை போட்டுக்கோங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. போயிடுச்சுங்க லேடி, அதுங்க போயிடுச்சுங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம். போன காரியம் என்னாச்சு லேடி? அவங்க கையில் பர்த் மார்க் இருக்கு, நான் அது என் கண்ணால் பார்த்தேன். அது எப்படி இருக்க முடியும்? நம்ம ஹீரோயினி பெட்டில் ரசித்து சிரித்து படுத்துட்டு இருப்பாங்க. என்னன்னா நம்ம ஹீரோ சடனாக ஹீரோயினியை கட்டி பிடிச்சிட்டு இருப்பார் இல்லையா, அந்த நிகழ்வை நினச்சி சிரிச்சுக்கிட்டே தூங்கிடுவாங்க. அடுத்த நாள் காலையில் இவங்க இந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. இந்த இடத்துக்கு வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் மறுபடியும் வரணும் கண்டிப்பாக. நாங்கள் இப்போ கூட போக எங்களுக்கு மனசு இல்லை, என் பேரனுக்கு ஜுவல்லரி காம்படிஷன் இருக்குது, அதான். நம்ம ஹீரோயினி வெக்கத்திலே வந்துட்டு இருப்பாங்க. ரொம்ப நன்றி அங்கிள், எனக்கு நீங்கள் நிறைய உதவி செஞ்சுருக்கீங்க. பாட்டி இப்போவே எனக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் இப்படியே ஜுவல் காம்படிஷன் போகிறேன், நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிடுங்க. அப்புறம் என்னப்பா, நாங்கள் கிளம்புறோம், உன்னோட உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம், நல்லா இருந்துச்சு. ஆ வாங்க வாங்க, சீக்கிரம் வண்டியில் ஏறுங்க, நீங்கள் மறுபடியும் இந்த இடத்துக்கு வரணும், நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், பார்த்து போங்க. ஹீரோ காம்படிஷன் நடக்கிற இடத்துக்கு வந்துருவாரு. அவர் பார்த்த மற்ற எல்லாரும் இந்த கத்துக்குட்டியெல்லாம் வந்து நம்மளை அசிங்கப்படுத்துது அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. அப்போ ஒருத்தர் வந்து உங்களோட டிசைன் எல்லாத்தையும் இதில் அடிக்க வைங்க, மாஸ்டர் எதை செலக்ட் பண்ணுறாரோ அவங்க தான் தொடர்ந்து எங்கள் கூட பணியாற்ற போறீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டிசைனையும் வாங்கிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எல்லாரும் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் போயிட்டு ஒரு மாஸ்டர் கிட்ட காமிக்கணும், நான் தான் இதில் வின் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிப்பாங்க. அவர் அந்த டிராயிங் அவரோட மாஸ்டர் கிட்ட கொண்டு வந்து எல்லாத்தையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன், இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றத்தையும் காமிக்க, சிச்சி எடெடு எனக்கு பிடிக்கல வேற காமி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இன்னொரு பக்கம் லேடி வீட்டுக்கு டென்ஷனாக வருவாங்க. கதவை பூட்டுங்க, என்னாச்சு போன விஷயம், என்ன ஆகணும், எல்லாம் நாசமாக போச்சு, அந்த பொண்ணு கையில் பர்த் மார்க் இருக்கு, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா நான் இங்கே இருக்க முடியாதுல்ல, இப்போ நான் என்ன பண்ணுறது, நீ கொஞ்ச நாள் வெளியில இரு, நான் என்னன்னு யோசிச்சுட்டு உனக்கு லெட்டர் போடுறேன். என்னது, நான் உன்னை விட்டுட்டு வெளியில இருக்கிறதா, இதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டோம்? நான் சொல்றது கேளு, இப்போதைக்கு நிலைமை சரியில்லை, நான் கூப்பிடுற வரைக்கும் நீ வெளியில இரு, அதான் நமக்கு நல்லது. சரி நான் போறேன், நீ இங்கிருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கோ. என்ன இவங்க ரிசல்ட் சொல்றதுக்கு இவ்வளோ நேரமா, எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? எல்லா குப்பையும் தூக்கி குப்பையில போடுங்க, பொண்ணு கூட உருப்படியா இல்லையா, ஏதாச்சும் உருப்படியா இருக்கா என்ன? இதான் லாஸ்டா இருக்கு மாஸ்டர். அது நம்மளோட ஹீரோவோட தான் அந்த டிராயிங்கான விளக்கமும் பக்கத்தில் எழுதியிருப்பாரு. எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது, எப்போதான் வருவானோன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க வந்துருவாங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க, என் மாஸ்டர் ஒரு டிராயிங்கை செலக்ட் பண்ணிட்டாரு. ஸோ நாங்கள் ரிசல்ட் அறிவிக்க போகிறோம். இந்த போட்டியில் வின் பண்ணது யாருன்னா இன்ஷி ஸ்டோர் ஆஃப் கூ மேன்ஷன். நம்ம ஹீரோ தான் வின் பண்ணிடுவாரு. என்ன ஆனாலும் வந்தவங்களுக்கும் ஒரு ரிவார்டு உண்டு, $100 கொடுப்போம். ரொம்ப நன்றி, உங்களுக்கு பெரிய மனசு. அப்புறம் நீங்கள் எங்கள் மாஸ்டர் பார்க்கறதுக்கு வரணும், எங்கள் பின்னாடியே வாங்க. சரின்னு சொல்லிட்டு ஹீரோவும் போவார். அவர் ஒரு மாஸ்டர், ஆனால் அவருக்காக அந்த ஜுவல்லரி செய்யப்படலை, அது இவங்களோட பணக்கார லேடிக்காக செய்ய போகிற ஜுவல்லரி. இதுதான் நம்ம கான்ட்ராக்ட் டீலு, இதில் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேப்பர் கொடுத்துட்டு, நீங்கள் ரொம்ப எங்கே இருக்கீங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது மட்டும் மிஸ் ஆச்சுன்னா அவ்வளோதான், அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்காக இந்த ஜுவல்லரி செய்ய சொல்கிறாங்க, இது உங்களுக்கு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இதில் மட்டும் சொதப்பினீங்க உங்கள் தலையோடு சேர்த்து என் தலையும் போயிடும், செய்கிற ஜுவல்லரியை கண்ணும் கருத்துமாக செய்யுங்க, அப்புறம் என்னால் கூட உங்களை காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லிடுவார். ஒரு பக்கம் ஹீரோயினி ஹீரோட ஃபோட்டோ தான் கூட சேர்த்து வச்சு வரைஞ்சி, வாவ் இது சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ பணிப்பெண் வந்து, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா, செங் வர போகிறாங்க, மிஸ் செங். மிஸ் செங்னா யாரு? ஓ உங்களுக்கு தெரியாதுல்ல, அவங்க பார்க்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, அவங்க சவுத் ஏரியாவிலேருந்து இங்கே வராங்க, அவங்களும் மாஸ்டரும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு, அவங்க பாட்டியை பார்க்கறதுக்காக வராங்க. ம் நீ பில்டப் பண்ணுற அளவுக்கு அவன் என்ன அவ்வளோ பெரிய ரதியா? ரதி தான், அவங்க அவ்வளோ அழகாக இருப்பாங்க தெரியுமா, பொண்ணே பொறாமப்படுவாங்க. அப்புறம் இன்னொரு மேட்ரு சொல்லிட்டா, நேத்தே அவங்க இங்கே வந்துட்டாங்களாம், நம்மளோட ஹெங் மாஸ்டர் கூட டேட் பண்ணுறாங்களாம். வாட், என்ன சொல்கிற? ஆமாம், நேற்று நம்ம மசாஜ் சென்டர் போனோம்ல, அப்போது லேடி தான் பார்த்தாங்களாம், யங் மாஸ்டரும் அவங்களும் கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்களாம் ஸ்விம்மிங் பூலில். எது ஸ்விம்மிங் பூலில்? அது நான் தானே, குருட்டு முன்னுங்க தப்பா எடுத்துக்கிச்சுங்க போல. ஓ அந்த லேடியா?
அப்படின்ற மாதிரி சிரிப்பாங்க. என்ன சிரிக்கிறீங்க? உண்மையிலேயே இது சூப்பர் நியூஸ் இல்லை? லேடி அவங்க பணிப்பெண் கிட்ட சொன்னாங்க, அந்த பணிப்பெண் என்கிட்ட சொல்லிட்டா, அப்படிதான் எனக்கு நியூஸ் கிடைச்சிது. ஓ, நிறைய டீட்டெயில் தான் வாங்கியிருக்க. Very good very good, good job. நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வரேன். எங்க லேடி? உங்களுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணுறாங்க, பாட்டி உங்களை கூப்பிட்டு வர சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி ஆசையாக ஓடி வந்தா, உட்காருமா, உன்கிட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி லேடி சொல்வாங்க. ஐயா, முக்கியமான விஷயமா? என்ன விஷயம் சொல்லுங்க. உனக்கு தெரியாதுல்ல, நான் கல்யாணம் பண்ண புதுசில் இங்கே நிறைய குழந்தைகள் இருந்தாங்க, அதில் அவளும் ஒருத்தி. அப்படி முக்கியமானவ இங்கே வரப்போறா. அப்போ எல்லாரும் இங்கே ஒன்று மண்ணுமா விளையாடிட்டு இருந்தாங்க. அது ஒரு காலகட்டம். இப்போ அவ சொந்த ஊருக்கே போய் பெரிய பொண்ணா வளர்ந்துட்டா. அவ இப்போ இங்கே திரும்பி வரப்போறா. என்ன இப்போ நம்மளோட வான் வயசு தான் அவளுக்கும் இருக்கும். அவ இங்கே திரும்பி வரும்போது, நீங்க விடுங்க பாட்டி, யாரா இருந்தாலும் நான் நல்லா கவனிச்சுக்கிறேன். இப்போ அது மேட்ரு இல்லைம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, அவ இங்கே வரதே டேட் பண்ணதான். அதுவும் யார் கூட? என் பேரை என்ச்சி கூட. சின்ன வயசுல ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா விளையாண்டீங்க, மறந்துட்டீங்களா? இன்னமும் அவன் ஓன் நினப்பில் தான் இருக்கா. நீ தான் நாளைக்கு அவளை பிக்கப் பண்ணும், சரியா? இது சின்ன வயசுல ஒன்று மண்ணா இருந்தாங்களா? அப்போ ஏன் கதி? ஆமாம், பாட்டி என்ன சொல்கிறாங்க? அந்த பொண்ணு பணக்கார பொண்ணுன்றாங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டில் தங்குறதுக்கு எப்படி அவங்க பேரண்ட்ஸ் அலோவ் பண்ணுறாங்க? ஏன்? ஏன்னா கல்யாணம் பண்ணிக்க போகிற வீட்டில் தானே தங்க போகிறாங்க, இதில் என்ன பிரச்சனை? கல்யாணமா? ஆமாம், பாட்டி சொன்னதை நீ காதில் வாங்கலை, அவங்க எனக்கு அண்ணியா வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. வா வா, நாம போகலாம். என்னது, நீங்கள் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா? அவன் தான் லூசு மாதிரி பேசிட்டு போகிறான்னா அதுக்கு மேலே நீ அப்படின்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறது இல்லையா? உனக்கு நான் சொன்னது காதில் விழ செவிடா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து ஏதாவது ஏடா கூடமாக நடந்துருச்சுன்னா, சின்ன வயசுல இருந்த செங்கல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குது, ஆனால் என்னோட மேட்ரு உனக்கு ஞாபகம் இல்லை. சரி, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் சொல்லிடுறேன். சின்ன வயசில் உன்கிட்ட ஒரு பென்டென்ட் இருந்ததுல்ல, அது ஞாபகம் இருக்கா? அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே நம்மளோட ஹீரோ செகண்ட் லேடி போகிறத பார்த்துருவாரு. இவ இப்படி க்ளோஸாக பேசக்கூடாதுன்றதுக்காக தடுக்கிறதுக்காக, உனக்கு நான் ஒரு வாட்டி சொன்னால் புரியாதா, ஏன் திரும்ப திரும்ப அதே பேசிகிட்டு இருக்க, அப்புறம் நான் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்வார். ஏன் இப்படி கோவமாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஷாக்காக பார்த்துட்டு இருப்பாங்க. சரி, ஏதோ ஒரு மேட்ரு, ஏதோ அவன் திட்டிட்டு தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி அங்கேருந்து போயிடுவாங்க. அவங்க போனதையும் இவர் நோட் பண்ணிடுவார். ஆனால் நம்ம ஹீரோயினி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு, இவன் நம்ம கிட்ட கோவப்படுறான், நாம் இங்கேருந்து போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக போயிடுவாங்க. நில்லு அப்படின்ற மாதிரி ஹீரோக்கு வாய் வரும், பட் சொல்ல மாட்டார். அதோடு இந்த எபிசோட் முடிந்து அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. கீ ஸ்மைல். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.